அன்பான மக்களே, நம்மளோட எடிட்டர் போட்ட போஸ்டர் நமக்கு எதுவுமே தெரியல இல்லையா? என்ன எடிட் பண்ண வராங்க, என்ன ப்ரோமோவில் கொடுக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது நமக்கு எதுவுமே தெரியல. உத்து உத்து பார்த்தாலும் தெரியல. நீங்கள் ஏதாவது கெஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? ப்ரொமோ வந்து எனக்கு தெரிஞ்சு விஜய் காவேரி இந்த ப்ரொமோவில் வருவாங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. பசுபதி அவங்க வெண்ணிலா இவங்கெல்லாம் வந்து வர்ற மாதிரி தான் அதிகமாக ப்ரோமோ வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக வந்து நிவின் வந்து பசுபதி இருக்கிற இடத்த வந்து ராகினி கூட சேர்ந்து கண்டுபிடிச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து கெஸ் பண்ணியிருக்கேன். அது எப்படி இருக்கும்னு சொல்லி தெரியல. இப்போ வெண்ணி குமரன் ஒரு பக்கம் தேடி போகிறாரு, அதுக்கப்புறமா வந்து காவேரி ஒரு பக்கம் வெண்ணிலாவை தேடி போகிறாங்க, இந்த பக்கம் வந்து நிவின் ஒரு மூணு மூணு பேருமே வந்து தேடி போகிறாங்க. இப்போ மூணு பேர், பசுபதி ஒரு ஆள், அதாவது வெ- வெண்ணிலா மாமா ஒரு ஆள், அதுக்கப்புறமா வெண்ணிலா ஒரு ஆள், மூணு பேர் தேடி போகிறாங்க இல்லையா? மூணு பேருமே ஒரே நேரத்தில் மாட்டுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுதான் ப்ரொமோவில் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. மூணு பேருமே ஒரே நேரத்தில் சிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நான் கெஸ் பண்ணியிருக்கேன். என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? ஆனால் சூப்பருங்க, மூணு பேருமே ஒரே டைமில் வந்து தேடி போகிறாங்க. அது வந்து கண்டிப்பாக வந்து சக்ஸஸில் யாருக்கு ஃபஸ்ட்டு சக்ஸஸ் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு காவேரிக்காக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மூணு பேருமே ஒரே நேரத்தில் கண்டுபிடிச்சிட்டாலுமே காவேரி தான் ஃபஸ்ட்டு, வெண்ணிலா தானே வெளியில் காட்டுறாங்க நமக்கு. அப்போ வெண்ணிலா முழிச்சு தான் வந்து காவேரிக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லி தெரியல. நேற்று ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லாம் பார்க்கும்போது காவேரி கையில்